புதுச்சேரி அருகில் உள்ள சென்னைக்கு கூட செல்ல முடியாத ஏழை குழந்தைகள் 4531 கிலோமீட்டர் விமானத்தில் பயணித்து ரீயூனியன் தீவில் கலை நிகழ்ச்சி. புதுச்சேரியில் செயல்பட்டு வரும் ஒலாந்திரியா சமூக சேவை நிறுவனம் ஏழை குழந்தைகளின் கல்வி உதவியோடு தொழிற்பயிற்சி மற்றும் பல்வேறு கலைகளிலும் மாணவ மாணவியர்கள் பயிற்றுவிக்கப்படுகிறார்கள். இதன் அடிப்படையில் புதுவையை ஒட்டியுள்ள கிளிஞ்சிக்குப்பம் எனும் ஒரு சிறிய கிராமத்தை தத்தெடுத்து அங்குள்ள சமுதாயத்தில் மிகவும் ஒதுக்கப்பட்ட மாணவ மாணவியர்கள் அனைவருக்கும் கல்வி உதவி மற்றும் இதர கலைகளான சிலம்பம், தப்பாட்டம், கராத்தே போன்ற கலைகளும் பயிற்றுவிக்கப்படுகிறார்கள். இந்த கிளிஞ்சிக்குப்பம் கிராமத்தை சேர்ந்த மாணவர்களை கொண்டு ஒரு தப்பாட்ட கலைக்குழுவே நிறுவப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்க கண்டத்தில் பிரான்ஸ் நாட்டின் ரீயூனியன் தீவை சேர்ந்த நடன கலைக்குழுவினர் கடந்த ஆண்டு புதுவைக்கு வந்து அவர்களின் நடன நிகழ்ச்சியினை அரங்கேற்றினர். தப்பாட்ட கலையை ரீயூனியன் தீவுகளில் வசிக்கும் தமிழ் மரபினருக்கும் தெரியப்படுத்தும் விதமாக ஒலாந்திரியா தப்பாட்ட கலைக்குழுவை சேர்ந்த குழந்தைகளை ரீயூனியன் தீவிற்கு வரவேற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை பாண்டி சூப்பர் ஸ்டார்ஸ் என்னும் நடனப் பள்ளியை ரீயூனியன் தீவில் நடத்தி வரும் செல்வகுமார் செய்திருந்தார். 6 பெண்கள், 4 ஆண்கள் உள்ளடக்கிய 15 பேர்கள் கொண்ட ஒலாந்திரியாவின் இயக்குனர் செந்தில்குமரன் தலைமையில் ரீயூனியன் தீவில் 14 நாட்கள் தங்கி பல்வேறு கலை நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்றனர். பல தலைமுறைகளுக்கு முன்னர் புதுவை மற்றும் தமிழக பகுதிகளைச் சேர்ந்த தொழிலாளர்கள் பிரான்ஸ் அரசாங்கத்தால் கூலி வேலைக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள். சில நூறு ஆண்டுகளாக அங்கேயே தங்கி பிரெஞ்சு குடியுரிமையுடன் வாழ்ந்து வருகின்றனர். தற்போது அவர்கள் தமிழ் மொழியை பேச முடியாவிட்டாலும் தமிழ் கலாச்சாரம், கோயில் வழிபாடுகள் மற்றும் பாரம்பரியத்தை கடைபிடித்து வருகின்றனர். அங்கே பல்வேறு தமிழ்ச் சங்கங்கள் செயல்பட்டு வருகின்றன. அவர்களின் பல்வேறு கலை மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகளில் குழந்தைகள் பங்கு பெற்றனர். இந்த பயணத்தில் சிறப்பு கலை நிகழ்ச்சி சினிபாம்ஸ் சினிமா திரையரங்கில் நடைபெற்றது. ரீயூனியன் தீவிற்கான இந்தியாவின் துணை தூதர் பூபேந்தர் சிங் தலைமையேற்று சிறப்பித்து வைத்தார். ரீயூனியன் தீவின் தமிழ்ச்சங்க தலைவர் மருத்துவர் செல்வம் சண்முகம் முன்னிலை வகித்தார். புதுவையிலிருந்து வந்திருந்த குழந்தைகள் அவர்களின் பாரம்பரிய கலைகளான தப்பாட்டம், கரகாட்டம், கோலாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பம் போன்றவற்றை சிறப்பாக செய்து அவர்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இவற்றோடு ரீயூனியன் தீவின் பாரம்பரிய இசை வடிவமான செகோ பாடலுக்கு நமது குழந்தைகள் கும்மி ஆட்டத்தை ஆடி காட்டினர். இதேபோன்று ரீயூனியன் தீவை சேர்ந்த குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் தமிழ் திரை இசை பாடல்களுக்கு நடனமாடினர். அருகில் இருக்கும் சென்னைக்கு கூட சென்று வர முடியாத சூழ்நிலையில் உள்ள நமது குழந்தைகளுக்கு அவர்களின் தப்பாட்டக்கலை மூலம் முதல் முறையாக விமானம் ஏறி அயல்நாடு சென்று திரும்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது.